இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தை உளவியல் சார்ந்த நிறைய நிபுணர்கள் தெரிவிப்பது ஆபத்தாக இருக்கிறது குழந்தைகளினுடைய இன்றைய கால வளர்ப்பு என்பது. சரியான நேரத்தில் தூங்க வைத்து சரியான நேரத்தில் எழுப்பி விட்டாலே நாம் இந்த காலத்தில் குழந்தைகளை சரியாக வளர்த்து விடலாம் என்கிறார். மிக முக்கியமாக குழந்தைகளை பொறுத்தவரை நல்லோர்களுடைய, நபிமார்களினுடைய நீதி போதனைகள் சம்பந்தப்பட்ட வரலாறுகள், மாரல் சயின்ஸுகள் கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். காரணம், வளரும் தலைமுறை இணையதள தலைமுறையாக இருக்கிறது. வாய் வழியாக வரலாறுகள் எல்லாம் சொல்லப்படவில்லை என்று சொன்னால் காலம் முழுக்க அவர்களின் காதுகளில் அது படாமலே போகுவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்றைய நிலையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துகள் நிறைய உண்டு. குழந்தைகள் வளர்ச்சி சார்ந்தும் சிந்தனை ரீதியான அவர்களின் தாக்கங்களை சார்ந்தும் எச்சரிக்கக்கூடிய குழந்தை உளவியல் இன்னைக்கு முக்கியமான. சமகாலத்தில் வளரக்கூடிய குழந்தைகளின் பெரிய ஆபத்து என்ன தெரியுமா? அந்த உளவியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், வயதுக்கு முன்னாலே முதிர்ச்சி அடைகிறார்கள். 15 வயதிலே தெரிய வேண்டியது 8 வயதிலே தெரிகிறது. அது பெரிய ஆபத்து. ஒரு சமூக கட்டமைப்பில் இது மிகப்பெரிய அபாயம். வயதிற்கு முந்தைய முதிர்ச்சி குழந்தைகளுக்கு கூடாது.